கார்த்திகை மாதம் பிறந்தாவே நம்ம மானாவாரி பூமியில் ஏரோட்டி கடலப்பருப்பு போட ஆரம்பிச்சிருவாங்க. 4 துளி வந்துச்சு இன்னும் 5-6 துளி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தானுங்க எல்லாருக்குமே. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மண் கொத்திகள் அந்த ஏரோட்டின மண்ணெல்லாம் கொத்தி சாப்பிட வந்துட்டாங்க. அதில் இருக்கிற சிறு சிறு பூச்சிகளை சாப்பிட வானம்பாடி பறவைகளும் அருகில் இருக்கிற கொளிஞ்சிக்காட்டில் முகாமிட்டிருந்தாங்க. இந்த கொளிஞ்சிக்காட்டிலேயே இன்னும் ஒரு அழகான, அதுவும் மடையான்னு சொல்லக்கூடிய நீண்ட நேரம் காத்திருந்து, அதுவும் மடைக்கு அருகிலேயே காத்திருந்து தன்னுடைய இரையான சிறு சிறு நீர்வாழ் உயிரினங்களையும் மற்றும் பல மானாவாரி பூமியில் இருக்கிற சிறு சிறு பூச்சிகளையும் உண்ணக்கூடிய பறவையை பார்க்க முடிஞ்சுதுங்க. இதுலேயே பனங்கடை பறவையும் அருகில் இருக்கிற கொளிஞ்சிகள் நிறைந்த காட்டில் அமர்ந்திருந்து தனக்கான இரையை தேடி பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த ஏரோட்டின காட்டில் சிலம்பன்னு சொல்கிற தவிட்டு குருவிகளையும் தன்னுடைய இரையை தேடும் பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. இதுக்கு பக்கத்திலேயே இன்னும் சில பறவைகளான அழகு வண்ணாங்குருவின்னு சொல்கிற நாகனவாய் பறவைகளும் இங்கே இரை தேடிட்டு இருந்தாங்க. இது ஒரு மாலை பொழுதுங்க. மாலை பொழுதுல அனைத்து பறவைகளும் இரை தேட மண்கொத்தியும் ஏரோட்டின காட்டில் பார்க்க முடிஞ்சுதுங்க. அதுக்குள்ளே நம்ம ஏரோட்டி ஏற ஓட்டிட்டு எருதுகளை கூட்டிட்டு கிளம்பிட்டாருங்க.